ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 14வது பாடல். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீதப் புனல்லாடி சிற்றம்பலம் பாடி. இப்போ எல்லா பெண்களும் அந்த குளத்துல இறங்கி சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி இறைவனை பாடிக்கிட்டு அங்க நீராடுறாங்க. அவங்க நீராடுற போது அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு? இவ்வளவு பெண்களும் அந்த குளத்தில் ஆனந்தமாக இறைவனை நினைத்து நீராடிட்டு இருக்கிறப்போ அந்த சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, காதார் குழையாட, அந்த பெண்களினோட காதில் இருக்கக்கூடிய குழைகள், அவங்க அணிந்திருக்கக்கூடிய ஜிமிக்கி மாதிரி இருக்கக்கூடிய குழைகள் எல்லாம் ஆட, அவர்கள் காதில் இருக்கக்கூடிய குழை ஆட, அவங்க ஆடுறாங்க இல்லையா, அவங்க தண்ணீர்ல குதிச்சு ஆடுறப்போ அவங்க காதுல இருக்கக்கூடிய குழைகளும் ஆடுது. காதார் குழை ஆட, பைம்பூன் கலனாட, பைம்பூன் அப்படின்னா நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட கலன்னா அணிகலன்கள். பைம்பூன் கலனாட, அவங்க நிறைய நகைகள் போட்டிருக்காங்க. அந்த நகைகள் எல்லாம் அசைந்து அசைந்து ஒலி எழுப்புது அவங்க தண்ணீர்ல நீடுறப்போ. அவங்க காதுல போட்டிருக்கிற குண்டலங்கள், அவங்க கையில கழுத்துல போட்டிருக்கக்கூடிய நகைகள் ஓசை எழுப்புது. கோதை குழல்லாட, அவர்கள் நிறைய மலர்கள் சூடி இருக்காங்க இல்லையா, அந்த கூந்தல் அப்படியே அந்த தண்ணியில ஆடுது. அவங்க குதிச்சு ஆடுறப்போ அந்த கூந்தல் பூவோட சேர்ந்து ஆடுது. வண்டின் குழாமாட, அந்த பூக்களுக்கு மேல நல்ல தேன் நிறைந்த பூக்கள், அவங்க வாசனை பூக்களை சூடியிருக்காங்க. அதனால அந்த பூக்களுக்கு மேல வண்டுகள் வந்து சுத்திட்டே இருக்கு. அந்த பூ இப்படி அப்படியே ஆடினா அந்த வண்டுகளும் அப்படியே போய் இப்படியே வருது. அந்த நீங்க குளத்தை பாத்தீங்கன்னா பெண்கள் நகைகள் சத்தமிட போய் போய் ஆடுறாங்க. அவங்க காதுல மினுக்குது அவங்களுடைய குண்டலங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய கூந்தல் நகர்றப்போ மலர்கள் நகருது, அது மேலேயே வண்டு கூட்டம் எல்லாம் நகருது. கீழே பெண்கள் ஆடுறாங்க, மேல வண்டு கூட்டங்கள் நகருது, அந்த மாதிரி இருக்கு. அப்படி வண்டின் குழாமாட, சீதப்புனல், புனல்னா தண்ணி, சீதப்புனல்னா நல்ல குளிர்ந்த தண்ணீரில் ஆடி ஆடுறப்போ என்ன, வெறும் விளையாட்டு கிடையாது. குளிச்சாலும் பேசினாலும் எல்லா விளையாட்டுகள் விளையாடினா கூட இறைவனை பற்றினதுதான் எல்லாமே. சீத புனல் ஆடி அந்த குளிர்ந்த நீரில் ஆடி ஆடி சிற்றம்பலம் பாடி, திருச்சிற்றம்பலமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய தன்மையை பாடி, அவன் எப்படிப்பட்டவன்? சிற்றம்பலம் பாடி அப்படின்னா நமக்குள்ள சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய தன்மையை பாடி, வேத பொருள் பாடி, வேதத்தின் பொருளாக இருக்கிறான். மிக உயர்ந்த நிலை அவனுக்கு. அப்போ ரூபங்கள் கூட கிடையாது, அவன் நிர்குணமாக இருக்கக்கூடிய நிலை. அந்த நிலை வேத பொருளாக இருக்கான். வேதங்கள் எதை விளக்க முற்படுகிறதோ அந்த பொருளாக, அதன் தன்மையாக இறைவன் இருக்கிறான். அந்த நிலையை பாடணும்னா நமக்கு ரூபங்கள் எல்லாம் கிடையாது. அந்த பரம்பொருளை பாடுறது, அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய நிலைதான் வேதத்தின் பொருளாக நிற்கக்கூடிய நிலை. அந்த நிலையை பாடி வேத பொருளாகவே அவன் இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கெல்லாம் எப்படி புரியும்? எல்லாருக்கும் புரியாது இல்லையா? அதுக்காக அவன் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை எளிமைப்படுத்திக்கிட்டே வரான். அப்பொருள் ஆமா பாடி, மற்ற பொருட்களாக அவன் ஆகும் தன்மையை பாடி, வேத பொருளாக நிற்காமல் மற்ற பொருட்கள் எல்லாமாகவும் தான் விரிகிறான் இல்லையா? அதான் படைப்புன்னு நாம சொல்றோம். அவன் அப்படி விரியக்கூடிய தன்மையை அப்பொருள் ஆமா பாடி, அந்த பொருட்களாக ஆகும் தன்மையை பாடி, சோதித்திறம் பாடி, அதுக்கப்புறம் இன்னமும் இறங்கி வரான் இறைவன். அப்பொருள் ஆமா பாடினா இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பஞ்சபூதங்கள் இதெல்லாமாக ஆகும் தன்மை. வேத பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் பஞ்சபூதங்களாக ஆகி இந்த பிரபஞ்சமாக தன்னை விரிக்கிறான் இல்லையா, அந்த நிலையை பாடி, சோதித்திறம் பாடி, அதுக்கப்புறம் சோதி ஜோதி ஸ்வரூபமாக நின்னான் இல்லையா, அந்த நிலையை பாடி, ஜோதி ஸ்வரூபமாக நின்னது திருவண்ணாமலையில், அந்த அப்படி ஜோதி ஸ்வரூபமாக நிற்கக்கூடிய அந்த நிலையை பாடி, அந்த திறனை அவன் எப்படி அப்படி நிற்க முடிஞ்சது இல்லையா, அதை பாடி, சோதி திறம் பாடி, சூழ்கொன்றை தார் பாடி. இப்போ சோதித்திறம்பாடின்னு சொன்னாலும் வேத பொருளாக இருக்கக்கூடிய தன்மையும் அவன் பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய தன்மையும் நம்மளால பார்க்க முடியாதது. அருவமாக இருக்கக்கூடிய தன்மை. இறைவனுக்கு அருவம், உருவம், அருவுருவம் மூன்றுமே உண்டு. சிவபெருமானுக்கு அருவம் அப்படிங்கிறது வேத பொருளாகவும் பஞ்சபூதங்களாகவும் சோதித்திறமாகவும் சோதியாக இருக்கக்கூடிய திறனையும் பாடுற போல அவர் அருவமாக இருக்கார். சோதி புலப்படுது, ஆனா அது ஒரு உருவமாக நம்ம எடுக்க முடியல. அக்னிக்கு ஒரு ரூபம் உண்டு, ஆனா அந்த ரூபத்தை நமக்கு அது ரூபமான நமக்கு தெரியல. அப்புறமாக அவர் ஒரு உருவம் எடுத்து வரார். உருவம் எடுத்து நம்மளை போலவே கரச்சரணங்களோடு கை கால்களோடு வரார். அப்படி வர்றப்போ அவர் கொன்றை மாலைகள் அணிந்திருக்கார். கொன்றை மாலைகள் அணிஞ்சிருக்கிறப்போ பார்த்தா நமக்கு புரியுது, நம்மளை போலதான் இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லி. ரெண்டு கைகள் கால்களோடு இருந்தா புரியுது. அப்போ சூழ் கொன்றை தார் பாடி, கொன்றை தார் அணிந்து வந்து நிற்கக்கூடிய அந்த தன்மையை பாடி, நமக்காக நடராஜ பெருமானாக பிக்ஷாடனராக விதவிதமான ரூபங்களோடு வரார் இல்லையா, அந்த ரூபங்கள்ல அவர் கொன்றை மலர்களை மாலையாக அணிந்திருக்கிறார். அதனால அப்படி சூழ்ந்து கொன்றை தார்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய தன்மையோடு உருவம் எடுத்து வந்திருக்கக்கூடிய தன்மையை பாடி, சூழ் கொன்றை தார் பாடி, ஆதி திறம் பாடி, ஆதியாக எல்லாவற்றிற்கும் ஆரம்பம், முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளேன்னு சொன்னோம் இல்லையா, அப்படி எல்லாவற்றிற்கும் ஆதியாக தொடக்கமாக இருக்கக்கூடிய நிலையை பாடி, அந்தம் மாமா பாடி, அந்தமாக அவன் ஆகும் தன்மையை பாடி. அந்தம் எப்படி ஆகிறான்? நம்ம அந்த முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே அப்படின்னு சொன்னப்போ அங்க பார்த்தோம். அதாவது அந்தம் ஆகுதல் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் இல்ல, இனி வரக்கூடிய சிந்தனையாகவும் இருக்கக்கூடியவன், எது எவ்வளவு புதுசோ அவ்வளவு புதுசாக இருக்கக்கூடியவன். அப்படி அவன் ஆகும் தன்மையை பாடி, அந்தம் ஆமா பாடி, அந்தமாக ஆகும் தன்மையை பாடி, என்னென்னலாம் விவரி, இதெல்லாம் அற்புதங்களாக இருக்கு. அவன் எப்படி எப்படி இருக்கான், அவனுடைய திறன்களை பாருங்க. அவன் வேதத்தின் பொருளாக இருக்கான், அங்கிருந்து பலவிதமான பொருட்களாக விரிவடைகிறான். அந்த தன்மையை எப்படி பாடுறதுன்னு தெரியல, வேத பொருளை எப்படி பாடுறதுன்னு தெரியல, அவன் சோதியாக நின்ற திருவுருவத்தை எப்படி பாடுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரூபம் எடுத்து கொன்றை மாலைகள் எல்லாம் சூடி வந்தானே, அந்த உருவத்தை பாடுறதா, அந்த உருவத்தை எப்படி பாடுறது? அதுக்கப்புறம் எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக ஆதியாக இருக்கானே அந்த தன்மையை பாடி, எல்லாவற்றிற்கும் முடிவாக அந்தமாக இருக்கானே அந்த தன்மையை பாடி. அந்தமாக இருக்கும் தன்மைங்கிறது அவனுடைய செயல்களில் ஒன்றான, அவனுடைய பஞ்ச கிருத்தியங்களில் ஒன்றான கரத்தல்ங்கிற தன்மையையும் நாம எடுத்துக்கலாம். அந்தமாக இருக்கும் தன்மை அப்படின்னா பிரளய காலத்தில், ஊழி காலத்தில் எல்லாவற்றையும் தன்னோடு ஒடுக்கி கொண்டு தான் மட்டும் மிச்சம் இருக்கும் தன்மை அந்தமாக இருக்கும் தன்மை. திரும்ப அங்கிருந்து தானே எல்லாம் ஆரம்பிக்குது, அது ஆதியாக நிற்கும் திறன். அப்படி ஆதியாக நிற்கும் திறனையும் அந்தமாக நிற்கும் தன்மையையும் பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பேதித்து அப்படின்னா டிஃபரன்ஷியேட் பண்ணி, மற்றவர்களிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி. எப்படி வேறுபடுத்தினா? மற்றவர்களிலிருந்து நாம எப்படி வேறுபடுறோம்? பக்தியினால வேறுபடுறோம். இன்னைக்கு 3 மணிக்கு நாம எல்லாரும் இங்க வந்து நீராடிட்டு இருக்கிறோம். அது இறை அருள் இல்லையா? அது இல்லாமல் எவ்வளவோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க தமோகுண விருத்தியோட. அப்படி அங்க தூங்கிட்டு இருக்கிறவங்கல இருந்து நம்மளை வேறுபடுத்தி இருக்கிறாள். எப்படி வேறுபடுத்தி இருக்கிறாள்? பக்தியை கொடுத்து வேறுபடுத்தி இருக்கிறாள். மாயையை கொடுத்து மூடக்கூடியவளும் அவள்தான், மாயையை எடுத்து நம்மளை வேறுபடுத்தக்கூடியவளும் அவள்தான். பேதித்தல் அப்படின்னா பிரிக்கிறது, டிஃபரன்ஷியேட் பண்றது. அப்படி பேதிச்சு நம்ம எல்லாம் வளர்த்தெடுத்த பெய்வளை. பெய்வளைன்னா அந்த பெண். யார் அந்த பெண்? தேவி. அந்த தேவி எப்படிப்பட்டவளாக இருக்காள்னா எல்லாருக்கும் பிறந்த உடனே மாயையை அவள் தான் கொடுக்கிறாள். ஆனா மாயையை அவள் தான் விளக்கவும் முடியும். அவளை தவிர யாராலையும் மாயையை விளக்க முடியாது. அப்போ அவளாக நமக்கெல்லாம் மாயையை விலக்கி மற்றவர்களிருந்து நாம் வேறுபடுமாறு நமக்கு ஆழ்ந்த பக்தியை கொடுத்து நம்மை வளர்த்து எடுத்து செய்யக்கூடிய அந்த பெண்ணினுடைய திறனை, அவனுடைய அந்த பெண்ணினுடைய பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இறைவனுடைய அருள் சக்தி தான் தேவி, இறைவனுடைய அனுக்கிரக சக்தி அருள் ஆற்றல் தான் தேவி. அப்ப அந்த அருள் ஆற்றல் நமக்கு வந்து நம்மளை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தி நமக்கு நல்ல அருளை கொடுத்து நம்மளை வளர்த்து எடுத்தது யார்? அந்த தாய். அப்படிப்பட்ட அந்த தாயினுடைய பாதங்களை பாடி, அந்த பாதம் நமக்கு செய்த பெரிய அனுகிரகங்களை எல்லாம் அந்த பாதத்திறம் பாடி ஆடேலூர் எம்பாவாய். அற்புதமான பாடல். இங்கே படிப்படியாக இறைவனுடைய நிலைகள், அந்த நிர்குண பரபிரம்மமாக இருக்கக்கூடியவன் எப்படி உருவங்கள் எடுத்து வேத பொருளாக இருக்கான், அதுக்கப்புறம் மற்ற பொருட்களாக தானே விரிவடைகிறான். அப்படி இருக்கக்கூடியவன் ஒரு பெரும் சோதி வடிவமாக இருக்கிறான். சோதி வடிவமாக இருந்தவன் ஒரு ரூபம் எடுத்து கொன்றை மாலைகளை அணிந்து நமக்காக காட்சி தருகிறான். இந்த திறனை எல்லாம் பாடி இங்கே எல்லாமுத்துக்கும் தொடக்கமாக படைப்புக்கு முன்னாடி மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே பொருள் அவன்ல இருந்து தான் படைப்பு விரியுது. அப்படி ஆதியாக இருக்கான். அவன்கிட்டயே போய் எல்லாமும் ஒடுங்குது. அப்போ அந்தமாக இருக்கிறான். ஆதியாக இருக்கக்கூடிய திறனும் அந்தமாக இருக்கக்கூடிய தன்மையையும் பாடி இங்க சக்தியை வியத்தல் அப்படிங்கிறது இங்கதான் வருது. எப்படி சக்தியை வியக்கிறோம்? அவளுடைய அனுகிரக சக்தியினால நமக்கு அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின்னு சொல்றோம் இல்லையா? நமக்கு அவளை வணங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி சிவஞானத்தை ஊட்டக்கூடியவள் யாருன்னா சக்தி தான். சிவனை தெரியணும்னா சக்தியை தான் பிடிச்சுக்கணும். இங்கே பேதித்து மற்றவர்களிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி நம்மளை நல்லபடியாக பக்தியோடு ஞானத்தோடு இறை அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நம்மளை வளர்த்தெடுத்த பெய்வளை இருக்காளே அந்த தேவி, அவளுடைய பாதத்திறம் பாடி, அவளுடைய பாதமே தான் நமக்கு இவ்வளவு அனுகிரகங்களையும் பண்ணது. அந்த பாதத்தின் திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய், எல்லாரும் ஆடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். காதார் குழையாட பைம்பூண்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்தம் மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம் பாவாய். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.